மத்தேயு 24ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும். இந்த வசனங்கள் என்ன சொல்கிறது என்றால், Jesus கிறிஸ்து வருகிற வரைக்கும் கல்யாணம் நடக்கும், எப்பவும் மாதிரி சாப்பிடுவாங்க, உணவுகளை உட்கொள்வது என்னால மாதிரி நடக்கும், கல்யாணங்கள் என்னால மாதிரி நடக்கும் என்பதுதான் இந்த ரெண்டு வசனங்களுடைய சுருக்கம். நான் ஒரு பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியை சந்தித்தேன். அவர் ஒரு அரசாங்கத்தில் ஒரு உயர் அதிகாரியாக இருந்தவர், பொது அறிவு உள்ளவர். அவரோடு பேசிக்கிட்டு இருந்தபோது அவர் சொன்னார், இந்த விண்வெளியில பயணம் போகிறவர்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், அங்கே வந்து சாப்பிட மாட்டாங்க, மாத்திரைகள் தான் கொண்டு போவாங்க, உணவுக்கு பதிலாக மாத்திரைகள் கொண்டு போவாங்க, அந்த மாத்திரைகளை தான் அவங்க சாப்பிடுவாங்கன்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அவர் ஒரு கேள்வி கேட்டார், ஏன் இங்கே அதை செய்ய மாட்டேங்கிறாங்க, இங்கேயும் மாத்திரை சாப்பிட்றலாம்ல, ரொம்ப படித்தவங்க ரொம்ப நவீனமானவங்க ஏன் மாத்திரை சாப்பிட்றதில்ல? நான் சொன்னேன், அது எனக்கு தெரிஞ்ச பதிலை சொன்னேன், அது விஞ்ஞானபூர்வமானதாக தெரியல. அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு இங்கே பூமியில் சாப்பிட்ற உணவுப் பொருட்களை அங்கே சாப்பிட முடியாது, அதனால் அவங்க மாத்திரைகளை கொண்டு போகிறாங்க, உணவுக்கு பதிலாக மாத்திரைகள் சாப்பிட்றாங்க. இங்கே இருக்கிற இந்த பூமியில் இருக்கிற சூழ்நிலைக்கு உணவு உண்டுதானே ஆக வேண்டும் என்று சொன்னேன். இன்னொன்று இருக்கு, இப்போது நான் பேசும்போது எனக்கு தோன்றுகிறது, மாத்திரை வந்து ருசியா இருக்காது, சுவையா இருக்காது. ஆனா உணவுப் பொருள் சுவையா இருக்குமே. சுவை, வாசனை, இதுக்காக தானே மனுஷன் பாதி பேர் அதுக்காக தானே உணவு உட்கொள்கிறான், பாதி பேர் தானே பசிக்காக சாப்பிடுகிறான், பாதி பேர் ருசிக்காக தானே சாப்பிடுகிறான். அதனால இந்த உணவு உட்கொள்வது என்பது என்னென்னமோ மாற்றம் வந்து விட்டது. ரோபாட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ரோபோக்கள், மனித எந்திரங்கள் வந்துவிட்டன. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI இப்போது ரொம்ப கொடி கட்டி பறக்கிறது. ட்ரோன் டெக்னாலஜி அதிகமாக வந்துவிட்டது. என்ன வந்தாலும் உணவு மட்டும் ஒளிந்து போகாது.
ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு போகிறேன், காலையில் ஒரு பாட்டில் ட்ரிப்ஸ் ஏற்றினா போதும், நான் சாப்பிட மாட்டேன்னு மனுஷன் அப்படி ஒரு நாளும் மாற மாட்டான். அல்லது விண்வெளியில் போகிறவங்க சாப்பிட்ற மாத்திரையை சாப்பிட்டுக்கிறேன், எப்போ இது ஒரு சமைக்கணும், சாப்பிடணும், பாத்திரத்தை கழுவி வைக்கணும். சிலர் சொல்லுவாங்க, அந்த பாத்திரத்தை கழுவி வைக்கிறதாங்க பெரிய வேலை, சமைக்கிறது சாப்பிட்றது கூட பெரிய வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றிக்கிட்டாலோ மாத்திரையை வாயில் போட்டுக்கிட்டாலோ பாத்திரத்தை கழுவ வேண்டாம். அப்படி ஒரு நிலைமைக்கு மனிதன் ஒரு நாளும் வரமாட்டான். அவன் கர்த்தருடைய வருகை வருகிற வரைக்கும் உணவு உட்கொள்கிறவனாகத்தான் இருப்பான். உணவுகள் வேண்டுமானால் மாறலாம். முதல் தலைமுறையில் இட்லி தோசைன்னு இருந்து, ரெண்டாவது தலைமுறையில் நூடுல்ஸ்ன்னு மாறிச்சு, ஃப்ரைட் ரைஸ்ன்னு. இந்த தலைமுறையில் அது பர்கர் பிஸான்னு மாறி இருக்கு. இப்படி வேணா வேற ஏதாவது புதிய உணவுப் பொருட்கள் வரலாமே தவிர உணவுப் பொருட்களை ஒரு நாளும் அவன் நிறுத்த மாட்டான். ஆண்டவருடைய வருகை வரைக்கும் அது இருக்கும். அதே மாதிரி திருமணமும், நான் திருமண வாழ்வு, திருமணம்ன்றது குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதை குறித்து நான் ஒரு தியானம் ஒன்றை சில நாட்களுக்கு முன்பதாக நான் வெளியிட்டிருந்தேன். சிலர் திருமணம் செய்ய தயங்குவது ஏன் என்கிற தலைப்பில் ஒரு தியானத்தை நான் வெளியிட்டிருந்தேன். நான் அந்த அதிகாரிகிட்ட அந்த உணவை பற்றி பேசிட்டு வந்து அடுத்த நாள் தான் இந்த வசனத்தை வாசித்தா அந்த வசனம் என்னோடு பேசியது. அந்த அதிகாரியோடு பேசினதனுடைய விடை இந்த வசனத்தில் எனக்கு கிடைத்தது. திருமணத்துக்கும் எனக்குள்ள ஒரு கவலை இருந்தது. இந்த தலைமுறையில் ஒரு சிலர் திருமணம் செய்து கொள்ளவே தயங்குகிறார்களே, இப்படியே திருமணமே இல்லாம போயிருமா? திருமணம் இல்லாமலே சேர்ந்து வாழ்வது அல்லது திருமணம் இல்லாமலே தன்னந்தனியா இருந்து விடுவது. ஜப்பானிலெல்லாம் பொம்மையோடு அவர்கள் வாழ்கிறார்கள். ஒரு கூட்ட ஜனங்கள் ஒரு பொம்மை ஒன்றை வாங்கிக் கொள்கிறார்கள். பாலியல் தேவைகளுக்கு அந்த பொம்மையை பயன்படுத்துகிறார்கள். அந்த பொம்மை ஏறக்குறைய ஒரு ரோபோட் மாதிரி இருக்கு, ஒரு மனித இயந்திரம் மாதிரி இருக்கு. சின்ன குழந்தை பொம்மையை கொஞ்சிற மாதிரி அவர்கள் ஒரு பொம்மையை ஒரு துணையாகவே ஏறக்குறைய ஒரு பாதி மனைவியாக அல்லது பாதி கணவனாக பயன்படுத்தி பொம்மையோடு வாழ்கிறவர்கள் என்று ஜப்பானிலே ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் என்று ஒரு கட்டுரையை நான் படித்தேன். அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு நான் பயந்தது உண்டு. இந்த வசனம் எனக்கு ஒரு பதிலை கொடுத்தது. கிறிஸ்து வருகிற வரைக்கும் கல்யாணங்கள் நடக்கும், குறைந்து போகலாம், ஆனால் திருமணம் நடக்கும், திருமண வாழ்வு நடக்கும் என்கிற நல்ல செய்தியை இந்த வசனம் எனக்கு சொன்னது. ஆனால் இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்கு.
எல்லாம் என்னால மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நோவா காலத்தில் அப்படிதான் நடந்துச்சு. சாப்பிட்றதுல எந்த மாற்றமும் இல்லை, என்னால மாதிரி சாப்பிட்டாங்க. கல்யாணம் என்னால மாதிரி கல்யாணம் நடந்துச்சு, அதுல எந்த மாற்றமும் வரல. திடீர்னு வெள்ளம் வந்துச்சு. அதே மாதிரி என்னால மாதிரி சாப்பிடுவாங்க, என்னால மாதிரி ஹோட்டல்கள் இயங்கும், என்னால மாதிரி சமையல் நடக்கும், என்னால மாதிரி கல்யாணங்கள் நடக்கும், திடீர்னு வருகை வந்துடும். ஆகவே எச்சரிக்கையாக இருப்போம், விழிப்பாக இருப்போம். ஆமென்.